இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் கான்ஸ்டபிள் பணிகளுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையில் காலியாக உள்ள இருபத்தி மூணு கான்ஸ்டபிள் பணிக்கு தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் name head constable, education and stream counsellor. மொத்த காலி பணியிடங்கள் இருபத்தி மூணு. இதுல ஆண்கள் இருபது பேரும், இருபதுல பொது பிரிவினருக்கு பதினோரு இடங்களும், பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு இரண்டு இடங்களும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று காலி பணியிடங்களும், எஸ்சிக்கு நான்கு காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மூன்று பேரும், பொது பிரிவினருக்கு இரண்டும், எஸ்சிக்கு ஒரு காலி பணியிடமும் அறிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான ஏஜ் லிமிட் இருபதுல இருந்து இருபத்தி ஐந்துக்குள் இருக்கணும்னு எஸ்சி, ஓபிசி மற்றும் முன்னாள் இராணுவத்தினருக்கு அரசு விதிகளின்படி தளர்வு அளிக்கப்படும். ஏ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு பாடத்தின் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் உளவியலை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும் அல்லது இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரைக்கும். இந்த பணிகளுக்கான தேர்வு முறை எப்படி நடக்கும் அப்படின்னா, எழுத்து தேர்வு, பிஎட் தேர்வு, மருத்துவ சோதனை அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த பணிக்கு விண்ணப்பிப்பவர்கள் ரூபாய் நூறு இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினருக்கு கட்டணம் கிடையாது. இந்த பணிகளுக்கான முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கொள்ள W W W dot R E C requirement dot I T B P police dot I N I C dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.